நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 6 ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 10 லட்சம். கிணறு மற்றும் ஃப்ரீ சர்வீஸ் இங்கே இருக்குங்க. நல்லா பசுமையான நிலம், விவசாயம் செய்ய ஏற்ற நிலமாக தான் இருக்குது. செம்மண் பூமி, தண்ணீர் வசதி மிக அருமையாக இருக்குது. ஊருக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் கம்மி பட்ஜெட்டில் லேண்டுங்களை தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.